முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. அமைச்சரவை கூட்டத்தில் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டம் வேலூர் பேரூராட்சியில் மாமன்ற அரங்கில் படுத்து உறங்கி கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கை நிறைவேற்றாததை கண்டித்து பதிமூன்று மணி நேரத்திற்கும் மேலாக பத்து கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவைக்கான முன்பதிவு இன்று தொடங்க உள்ளது. பதினாறாம் தேதி தொடங்கப்பட உள்ள கப்பல் போக்குவரத்து சேவைக்கு இன்று முதல் இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம். வராக நதியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கும்பக்கரை கல்லாறில் அதிக நீர்வரத்து காரணமாக நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் பெரியகுளம், ஜெயமங்கலம், மேல்மங்கலம், வடுகப்பட்டி, குள்ளபுரம் பகுதிகளில் ஆற்றில் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான தென்னை, மரவள்ளி, வெற்றிலை சாகுபடிக்கான ஊக்கத்தொகைக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய வீரர் வீராங்கனைகளை பிரதமர் மோடி வரும் பதினைந்தாம் தேதி சந்திக்க உள்ளார். சுதந்திர தினத்தன்று விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை சந்தித்து பிரதமர் மோடி கலந்துரையாட உள்ளார். ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தில் இன்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீட்டில் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. வினேஷ் போகத் மேல்முறையீட்டு தீர்ப்புக்காக காத்திருக்காமல் இன்று தாயகம் புறப்பட்டார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் தொடர் விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சென்னை மற்றும் பிற இடங்களில் இருந்தும் நாளை முதல் பதினேழாம் தேதி வரை கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயிற்சி பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய பொதுநல மனு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு நீதி கேட்டு நடைபெறும் போராட்டங்களுக்கு அனைத்து மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு ஒத்துழைப்பு அளித்துள்ளது. மருத்துவமனைகளில் புற நோயாளிகள் பிரிவை இன்று முதல் முழுவதுமாக மூட மருத்துவ சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளது.